25/12/2025 வியாழக்கிழமை ராசி பலன்கள். மேஷம், இன்று தைரியமான முடிவுகள் பலன் தரும். வேலைகளில் முன்னேற்றம். செலவுகளில் சிக்கனம் அவசியம். ரிஷபம், பணவரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் இனிய மாற்றம். பழைய கடன்கள் குறைய வாய்ப்பு. மிதுனம், தொடர்பாடலில் வெற்றி. புதிய அறிமுகங்கள் பயனளிக்கும். கவனக்குறைவால் சிறிய தவறுகள் வரலாம். எச்சரிக்கை. கடகம், மன அமைதி கிடைக்கும் நாள். வீடு சொத்து தொடர்பான நல்ல செய்தி வரும். தாயாரின் ஆதரவு கிடைக்கும். சிம்மம், பாராட்டு மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். தலைமை பொறுப்புகள் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கன்னி, வேலைகள் திட்டமிட்டபடி நடக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. ஓய்வு நல்லது. சேமிப்பு உயர்த்தலாம். துலாம், உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். சட்ட ஒப்பந்த விஷயங்களில் சாதகம். சமநிலை மனநிலை வெற்றி தரும். விருச்சிகம், மறைமுக ஆதரவு கிடைக்கும். முடிவெடுப்பதில் தைரியம் தேவை. ஆன்மீகம் மனதை நிம்மதிப்படுத்தும். தனுசு, பயணம் சாதகமாகும். கல்வி தேர்வுகளில் முன்னேற்றம். புதிய வாய்ப்புகள் தோன்றும். மகரம், பொறுப்புகள் அதிகரிக்கும். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் மதிப்பு உயரும். கும்பம், புதிய யோசனைகள் வெற்றி தரும். நண்பர்கள் மூலம் வாய்ப்பு. செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். மீனம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் நன்மை. கலை ஆன்மீகத்தில் ஈடுபாடு மனநிம்மதி தரும். இது பொது பலன். தனிப்பட்ட ஜாதகத்திற்கு தசாபுக்தி அவசியம்.